வணக்கம். இந்த காணொளி பத்துப்பாட்டு நூல்கள் மற்றும் அதனுடைய ஆசிரியர்கள் பெயர் பற்றினது தான். நமக்கு எப்போவுமே பத்துப்பாட்டு நூல்கள் பற்றி நம்ம வாசிக்க தொடங்கும் போது நமக்கு மிகவும் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பகுதி என்ன அப்படின்னா அந்த ஆசிரியர் பெயர்கள். ஏன்னா ஒரே ஆசிரியர் இரண்டு நூல்கள் எழுதியிருப்பாங்க. பாட்டுடை தலைவனும் அப்படிதான், ஒரு நூலுடைய பாட்டுடை தலைவர் இன்னொரு நூலுக்கும் வந்திருப்பாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சில நேரங்களில் குழப்பம் ஏற்படும். அதெல்லாத்தையும் நினைவில் வச்சுக்கிறது கடினமாக இருக்கும். ஆனாலும் அதை நம்ம ஒன்றோடு ஒன்று தொடர்பு படுத்தி படிக்கும்போது நமக்கு அது அவ்வளோ எளிதில் மறந்து போகாது, ஞாபகம் இருக்கும். பத்து பாட்டு நூல்கள் அப்படின்னா ஒரு பத்து நூல்களை தொகுத்து பத்து பாட்டு நூல்கள் அப்படின்னு வச்சுருக்கோம். அது என்னென்ன அப்படின்னா முருகு, பொருநாறு, பானிரண்டு முல்லை, பெருகு, மதுரை காஞ்சி, மருவினிய கோல நெடுநல் வாடை, கோல் குறிஞ்சி, பட்டினப்பாலை, கடாத்தொடும் பத்து. இதுதான் அந்த பத்து நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பத்து நூல்களில் மேலும் சில பிரிவுகள் இருக்குது. என்னென்ன அப்படின்னா ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னு பிரிக்கிறோம். அது என்ன ஆற்றுப்படை நூல்கள்? ஆற்றுப்படை, ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னா வழிகாட்டுதல் அப்படின்னு ஒரு பொருள். என்ன வழிகாட்டுதல் அப்படின்னா மேற்காணக்கூடிய அந்த காட்சியை பாருங்க. திருமுருகாற்றுப்படை, பொருணர் ஆற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலை படுகடாம் என்கின்ற கூத்தர் ஆற்றுப்படை. இதுல வரக்கூடிய பொருணர், சிறுபாணர், பெரும்பாணர், கூத்தர் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய ஆற்றலையும் தன்னுடைய திறனையும் ஒரு மன்னன் முன்னாடி நிரூபிச்சு அதற்கான பரிசில் பெறுவாங்க. அப்படி பரிசில் பெற்ற அந்த கலைஞர்கள் தன்னோடு நிறுத்தாம தன்னை போல இன்னும் சில ஆஹ் கலைஞர்களுக்கும் அந்த திறனாளர்களுக்கும் போய் சொல்லுவாங்க, நீ இந்த மன்னனை போய் பாரு, அந்த மன்னன் உனக்கு சில பரிசல்களெல்லாம் தருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது அந்த மன்னனுடைய நாட்டுடைய வளம், அவங்க போன வழியோட இயல்பு, அங்கிருந்த மக்களோட அந்த விருந்தோம்பல் பண்பு, இது எல்லாத்தையுமே சொல்லி அந்த காப்பியத்தை அந்த ஒரு பாடலை வந்து செய்யுள்ள படைப்பாங்க. அதுதான் ஆற்றுப்படை நூல்களுடைய இயல்பா இருக்கு. அந்த வகையில் அமையக்கூடியது தான் இந்த ஐந்து ஆற்றுப்படை நூல்களும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அகநூல்கள், அதாவது அகப்பொருள் பற்றி பேசக்கூடிய நூல்கள். அது நான்கு நூல்கள் இருக்கு. முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, நெடுநல்வாடை, பட்டினப்பாலை. அதாவது ஆஹ் இந்த நூல்களில் அகம் சார்ந்த கருத்துக்கள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதுனால இது அகநூல் அப்படின்னு பிரிச்சிருக்கோம். அதை தொடர்ந்து வரக்கூடியது மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி அப்படிங்கிறது மாங்குடி மருதனார் எழுதியிருக்காரு. யாருக்காக அப்படின்னா பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு நிலையாமையை அறிவுறுத்த தோன்றியது. காஞ்சி என்னும் துறை பார்த்தோம்னா வாழ்வியல் நிலையாமை அப்படிங்கிறத வலியுறுத்தக்கூடியது. மதுரை பாண்டிய மன்னன் ஆண்ட ஒரு நாடு அப்படிங்கிறதுனால மதுரை காஞ்சி அப்படிங்கிறத நம்ம காரண பெயராகவும் எடுத்துக்கலாம். இப்போ ஒவ்வொரு நூல்கள் மற்றும் அதனுடைய ஆசிரியர்கள் பார்க்கலாம். இந்த முதல் பாருங்க, திருமுருகாற்றுப்படை. இந்த திருமுருகாற்றுப்படை எழுதினவர் நக்கீரர். முன்னூற்றி பதினேழு அடிகளை கொண்டது திருமுருகாற்றுப்படை. ஆனால் இதே நக்கீரர் அப்படின்னு பெயர் கொண்ட ஒரு புலவர் நெடுநல்வாடையும் எழுதுறார். அந்த நெடுநல்வாடையுடைய தலைவன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா தலையாழங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்றோம். அந்த பாடலோடைய அடிகள் நூத்தி எண்பத்தி எட்டு. இந்த நக்கீரரும் திருமுருகாற்றுப்படையை பாடின நக்கீரரும் காலத்தால் வேறுபட்டவர்கள் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. ஆனா பெயர் அளவுல நாம இவங்களை நினைவுல வச்சுக்கலாம். ஆஹ் முன்னாடி பார்த்த மாதிரி இந்த செருவென்ற நெடுஞ்ச பாண்டிய நெடுஞ்செழியன் புறநூல் மதுரை காஞ்சியில வராருன்றத நினைவுல வச்சுக்கணும். இந்த மதுரை காஞ்சி தான் எழுநூத்தி எண்பத்தி இரண்டு அடிகள் கொண்டு இந்த பத்துப்பாட்டு நூல்கள்லேயே பெரிய நூல்களா இருக்கு. அப்போ இந்த ஒரு காட்சியில மட்டுமே நம்ம என்ன பார்க்குறோம்னா கிட்டத்தட்ட ஏழுல இருந்து எட்டு ஒரு மதிப்பெண் வினாக்களை நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக வரிசை முறைப்படி பார்க்குறோம்னா பொருணர் ஆற்றுப்படை. பொருணர் அப்படிங்கிறவங்க பறையை இசைக்கக்கூடிய கலைஞர்கள். அவங்க அந்த பொருணர் ஆற்றுப்படையை பாடினவர் யாரு அப்படின்னா முடத்தாம கண்ணியார். அது இருநூத்தி நாற்பத்தி எட்டு அடிகளை கொண்டது. ஆனா அது யாரை பாட்டுடை தலைவனாக கொண்டிருக்கு, யாருடைய புகழை பேசுது அப்படின்னா கரிகால் பெருவளத்தான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கரிகால் சோழனை பேசுது. ஆனா இதே கரிகால் சோழன் பட்டினப்பாலையுடைய பாட்டுடை தலைவனாகவும் வராங்க. காவிரி பூம்பட்டினத்தின் சிறப்பை பேசக்கூடிய இந்த பட்டினப்பாலையின் ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இந்த பாடல் அடிகள் பார்த்தோம்னா இருநூத்தி ஒரு அடிகள். இதுல என்ன ஒரு சிரமம் நமக்கு ஏற்படுதுன்னா இந்த கடியலூர் உருத்திரங்கண்ணனார் வேறொரு பத்து பாட்டு நூலையும் எழுதியிருக்கார். அது என்ன பாடல் அப்படின்னா பெரும்பாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படை ஐநூறு அடிகளை கொண்டதா இருக்கிறது. ஆனா இந்த பெரும்பாணாற்றுப்படையுடைய ஆஹ் பாட்டுடை தலைவன் யாருன்னு கேட்டா தொண்டைமான் இளந்திரையன். இதனாலதான் என்னன்னா ஒரே ஆஹ் ஒரே பாட்டுடை தலைவன் இரண்டு நூல்களுக்கும் வரலாம். அந்த ஒரே ஆசிரியர் ஒன்றுக்கும் மேற்பட்ட நூல்களையும் எழுதியிருக்கலாம். ஆனா இந்த மாதிரி ஒன்னோட ஒன்று நம்ம தொடர்புபடுத்தி படிக்கும்போது நமக்கு அது அவ்வளோ விரைவில் மறந்து போகாது. பிறகு சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படை எழுதினவங்க யாரு அப்படின்னா இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார். இருநூத்து அறுபத்தி ஒன்பது அடிகளை கொண்ட இந்த நூலுக்கு தலைவன் யாரு அப்படின்னா பொய் மாநாட்டு நல்லியக்கோடன். பிறகு வரக்கூடியது மலைப்படுகடாம், அதாவது கூத்தராற்றுப்படைன்னு அழைக்கப்படுறது. ரணிய முற்றத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் இந்த நூலை எழுதியிருக்காரு. ஐநூத்தி எண்பத்தி மூன்று அடிகள்ல. யாரை பற்றியது அப்படின்னா நன்னன் சேய் நன்னனை பற்றியது. இது வந்து நம்ம அந்த பாடல் முன்னாடி பார்த்தோம் இல்லையா, முருகு பொருநாறு பானிரெண்டு முல்லைன்னு சொல்லிட்டு அந்த வரிசைப்படி சொல்லிட்டு வரோம். ஆனா இதற்கு இடையில வேற ஒரு நூலுடைய ஆசிரியரோ இல்ல தலைவனோ வரும்போது அதை நம்ம இணைச்சுக்கிறோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய விடயம்.
அடுத்து பார்த்தா முல்லைப்பாட்டு. முல்லை நில மக்களுடைய வாழ்வியலை பேசக்கூடியதாகவும் இருக்கிறது. தலைவனை பிரிந்த தலைவி அவரை நினைத்து கவலையில் இருக்காங்க. அப்போ நெஞ்சாற்று படை அப்படிங்கிறதும் அந்த நூலுக்கு ஒரு பெயரா வந்திருக்கு. இதை எழுதினவர் யாருன்னா நப்பூதனார். நூத்தி மூன்று அடிகளை கொண்டது. இதுதான் பத்து பாட்டு நூல்கள்லேயே குறுகியது அப்படின்னு சொல்றோம். இறு இறுதியாக வர்றது என்னன்னா குறிஞ்சி பாட்டு. மலையின் இயற்கை அழகை பாடக்கூடிய இயற்கை புலவன் கபிலர். அவர் அவர் பாடின பாடல் தான் இந்த குறிஞ்சி பாட்டு. அதனாலேயே இவருக்கு இயற்கை புலவன் அப்படிங்கிற பெயரும் இருக்கு. ஆஹ் இருநூத்தி அறுபத்தி ஒரு அடிகளை கொண்ட இந்த பாடல் பிரகதன் அப்படிங்கிற ஒரு ஆரிய அரசனுக்கு தமிழ் கற்பிக்கிறதுக்காக தோன்றுனதுன்னு சொல்றாங்க. இதுல வந்து தமிழ் மலர்கள் தொண்ணூற்றி ஒன்பது வகையான மலர்களுடைய பெயர் இடம்பெற்றது இந்த குறிஞ்சி பாடல்ல அப்படிங்கிறது நம்ம கூடுதல் செய்தி. நன்றி.